கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நேராக நம்முடைய சிந்தைகளை நாம் திருப்புவோம். கொஞ்ச நேர சிந்தனைக்காக சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனத்தை வாசிப்போம். சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம்.
தேவனுக்கு விரோதமாக என் கோபம் மூண்டு கடாக்களை கண் தண்டித்தேன்.
அஹ், அஹ்,
சேனைகளின் கர்த்தர் யூதா வம்சத்தாராகிய தமது மந்தையை விசாரித்து அவர்களை யுத்தத்திலே தமது சிறந்த குதிரையாக நிறுத்துவார்.
அஹ். அவர்களை யுத்தத்திலே தமது சிறந்த குதிரையாக நிறுத்துவார். இன்றைக்கு நாம் தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை உங்களையும் என்னையும் அவர் சிறந்த குதிரையாக நிறுத்துவார் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஒரு சிறந்த குதிரையாக நாம் தேவனுடைய சேனையிலே நிற்கிறதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்கிற என்கிறதை குறித்து நாம் சில வேத வசனங்களை தியானித்து நாம் ஜெபிக்க போகிறோம். நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்களும் நானும் தேவனுடைய யுத்த களத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். நாம் ஒரு யுத்த களத்திலே தான் நின்று கொண்டிருக்கிறோம். தேவனுடைய சேனைக்கும் சாத்தானுடைய சேனைக்கும் தேவனுடைய ராஜ்யத்திற்கும் பிசாசின் ராஜ்யத்திற்கும் யுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது. தேவனுடைய சேனையிலே நீங்களும் நானும் ஒரு போர் வீரர்களாக நின்று கொண்டிருக்கிறோம். என்றைக்கு நாம் ரட்சிக்கப்பட்டோமோ, என்றைக்கு அவருடைய நாமத்தின் மேல விசுவாசம் உள்ளவர்களாகி அவருடைய பிள்ளைகளாக நாம் மாற்றப்பட்டோமோ, ஞானஸ்நானம் பெற்று ஒரு வேறுபட்ட வாழ்க்கை வாழ்வதற்கு என்றைக்கு நம்மை அர்ப்பணித்தோமோ, அந்த நாள் முதல் நீங்களும் நானும் தேவனுடைய சேனையிலே ஒரு போர் வீரர்களாக இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தேவனுடைய சேனை ஒரு பக்கம் போராடி கொண்டிருக்கிறது, பிசாசின் சேனை அதுவும் ஒரு பக்கம் போராடி கொண்டே இருக்கிறது. நாம் நமக்குள்ளே ஒரு தெளிவு இருக்க வேண்டும். நான் யாருடைய பக்கத்தில் நிற்கிறேன்? தேவனுடைய சேனையில நிற்கிறேனா அல்லது பிசாசின் சேனையில நான் நிற்கிறேனா என்பதை குறித்த ஒரு சரியான ஒரு தெளிவு நமக்கு தேவை. ஹalleluya, ஹalleluya, ஸ்தோத்திரம். நமக்கு ஒரு தைரியம் இருக்கிறது, நமக்கு ஒரு தைரியம் இருக்கிறது. நீங்களும் நானும் தேவனுடைய சேனையில நிற்கிறோம். ஆனால் என்ன தைரியம் என்றால், நமக்காக அவர் ராஜாவாக இருக்கிறார், நாம் அவருடைய போர் வீரர்களாக இருக்கிறோம். என்ன தைரியம் என்றால், நாம் பின்பற்றுகிற ராஜா அவர் ஜெயித்தவர். ஹalleluya. ஏற்கனவே அவர் ஜெயித்தவர் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. நீங்கள் யோவான் சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அவர் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். வாசிப்போம்.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்குச் சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. ஆனாலும் திடன்கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
ஆமென். உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். அவர் ஏற்கனவே உலகத்தை அவர் ஜெயித்து விட்டார். கொலோசெயருக்கு எழுதின நிருபம் இரண்டாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களை வாசிக்கும் பொழுது அங்கே வேதம் சொல்லுகிறது, அவர் பிசாசினுடைய சகல துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் சிலுவையிலே ஆணி அடித்து வெற்றி சிறந்தார் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. அவர் பிசாசை ஜெயித்தவர் என்று வசனம் நமக்கு சொல்லுகிறது. இயேசு அவர் உலகத்தை ஜெயித்திருக்கிறார், பிசாசை ஜெயித்திருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்திலே அவர் மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தவர். ஹalleluya. நாமே நமக்கு ஒரு தைரியம் இருக்கிறது. வெற்றி பெற்ற ஒரு ராஜாவுக்கு நீங்களும் நானும் போர் வீரர்களாக இருக்கிறோம். ஹalleluya. ஏற்கனவே அவர் ஜெயித்து விட்டார், இனியும் அவர்தான் ஜெயிப்பார் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு பிசாசானவன் என்ன செய்கிறார்? அவனுக்கு தெரியும், தான் ஏற்கனவே தோற்றுவிட்டேன், தான் தோற்று போனவன் என்பது பிசாசுக்கு நன்றாக தெரியும். தனக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற இடத்தையும் அவனுக்கு நன்றாக தெரியும். தனக்கு நரகம்தான் தன்னுடைய இடம் என்பதை குறித்து பிசாசானவன் நன்றாக அறிந்திருக்கிறார். அதனாலே இன்றைக்கு அவன் தன்னுடைய முழு பலத்தையும் பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய தந்திரங்களை எல்லாம் அவன் பயன்படுத்தி கொண்டு தன்னோடு கூட தனக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற இடத்திலே ஒரு பெரிய கூட்டத்தை தன்னோடு கூட அழைத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி அவன் இன்றைக்கு வேகமாய் கிரியை செய்கிறான். வேதம் சொல்லுகிறது, அவனுக்கு இனி கொஞ்ச காலம் மாத்திரமே இருக்கிறது. ஹalleluya. அதனாலே தன்னுடைய முழு பலத்தையும் அவன் பயன்படுத்துகிறான். கொஞ்ச காலம்தான் தனக்கு நரகம் பாதாளத்திலே அடைக்கப்படுகிறது, இனியும் கொஞ்ச காலம்தான் என்று சொல்லி தன்னுடைய பலம் முழுவதையும் அவன் பயன்படுத்தி இன்றைக்கு இந்த உலகத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிறான். தன்னோடு கூட ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டுவதற்கு பிசாசானவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே என்று வேதம் சொல்லுகிறது. அவன் தந்திரம் உள்ளவன் என்று வசனம் நமக்கு சொல்லுகிறது. அவன் கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல யாரை விழுங்கலாம் என்று சொல்லி வகை தேடி சுற்றி திரிகிறான் என்று சொல்லி வசனம் நமக்கு சொல்லுகிறது. தன்னுடைய தந்திரத்தினாலே மாய மாய வலைகளை விரித்து சிற்றின்பங்களை காட்டி பலவிதமான உலகத்தில் உள்ள ஆசைகளை எல்லாம் காண்பித்து ஜனங்களை தன் பக்கமாக அவன் இழுக்கிறான். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லுவோமா? நமக்கு தெரியும், அவன் ஆசை காட்டி மோசம் போக்குகிறவன் என்பது நமக்கு தெரியும். இன்றைக்கு பலவிதமான ஆசைகளை காட்டி தன் பக்கமாக ஜனங்களை எப்படி என்ன செய்தால், ஜனங்களுக்கு எதை காண்பித்தால் தன் பக்கமாக அவர்கள் வருவார்கள் என்பதை நன்றாய் அவன் அறிந்து அவன் ஆசைகளை காண்பிக்கிறான். உலகத்திலே பல சிற்றின்பங்களை காண்பிக்கிறான். ஸ்தோத்திரம். என்னிடத்திலே வந்தால், உலகத்திலே வந்தால் பெயர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும் என்றெல்லாம் பலவிதமான காரியங்களை காண்பித்து ஜனங்களை அவன் தன்வசப்படுத்துகிறவனாக இருக்கிறான். ஏதேன் தோட்டத்திலேயே அவன் அந்த பழத்தை ஏவாளுக்கு அவன் காண்பித்து கொடுத்தான். ஸ்தோத்திரம். அவள் என்ன சொல்லுகிறாள்? இது பார்வைக்கு நல்லதும் புசிக்கிறதற்கு இன்பமுமாக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஆமென். அவள் பார்த்த உடனேயே இது பார்வைக்கு நல்லா இருக்கிறதே, அழகா இருக்கிறதே என்று சொல்லி அவள் அதை பறித்து புசித்தாள், தன்னுடைய புருஷனுக்கும் கொடுத்தாள். ஹல்லேலூயா. ஆதி முதலே, அப்படி என்றால் ஆதி முதலே அவனுடைய வேலை என்ன என்றால், ஒரு ஏதோ ஒன்று அழகை காண்பித்து, ஏதோ ஒன்றை காண்பித்து அதிலே நம்மை மயங்க வைத்து தன்னை நம்மை அவன் வசப்படுத்தி அவன் போகிற அழிவுக்கு நேராக நம்மையும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் அவனுடைய திட்டமும் நோக்கமுமாக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆனால் இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? பல நேரங்களிலும் அதை நாம் அறியாமல் இருக்கிறோம், உணராமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள் என்று வசனம் நம்மை பார்த்து சொல்லுகிறது. பிசாசானவன் தந்திரமாய் பிடிக்கிறவன், நம்மை அவன் வசப்படுத்த வேண்டும் என்றால் என்ன செய்தால் நம்மை பிடிக்க முடியும் என்பது பிசாசுக்கு நன்றாக தெரியும். அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பெயர்களில் ஒரு பெயர் அவன் தந்திரம் உள்ளவன். ஹல்லேலூயா. பிசாசுக்கு நிறைய பெயர் இருக்கிறது. அவன் சோதனைக்காரன், தந்திரம் உள்ளவன், வஞ்சிக்கிறவன், அவன் ஏமாற்றுகிறவன், கொலை பாதகன், திருடன் என்று சொல்லி பிசாசுக்கு நிறைய பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அவன் நம்மை வஞ்சிக்கிறவனாக, ஏமாற்றுகிறவனாக, ஸ்தோத்திரம், அவனோடு கூட நரகத்திலே அவன் தனியாய் போக விரும்பாமல் அவனோடு கூட நரகத்திலே ஒரு பெரிய கூட்டத்தை அவன் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறான். ஜனங்கள் இன்றைக்கு அவன் காண்பிக்கிற அந்த மாய வலைகளிலே தான் ஜனங்கள் அதைத்தான் விரும்புகிறார்கள். அதுதான் நல்லா இருக்கிறது. அன்றைக்கு ஏவாள் என்ன சொன்னாலோ அதை போல தான் இன்றைக்கும் ஜனங்கள் இது நல்லா இருக்கிறது, அழகாக இருக்கிறது என்று சொல்லி அதன் மேலே ஒரு மோகம் இழுக்கப்பட்டு ஜனங்கள் என்ன செய்கிறார்கள்? அவனுக்கு இன்றைக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் ஸ்தோத்திரம், ஒரு வேளை பிசாசின் தந்திரங்களிலே நாமும் இழுக்கப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு ஏதோ ஒரு காரியத்திலே அவனுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறோம் என்றால் இன்றைக்கு நாம் அதை விட்டு வெளியே கடந்து வர வேண்டும்.